ஐயய்யய்ய, எத்தனை வேலை! சோறாக்கணும், குழம்பு வைக்கணும், வீடு துடைக்கணும், துணி துவைக்கணும், பாத்திரம் கழுவணும், பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும். அட இது மாத்திரமா 2 மணிக்கு வேலைக்கு ஓடணும். செத்த தூங்கிட்டே வேலைக்கு போயிட்டு வந்து டயர்டு இல்லை, நேரம் ஆகி போச்சு. இப்பதான் அரிசி போட்டு விட்டுருக்கேன், சோறு கொதிக்குது, இன்னும் குழம்பு வைக்கணும். ஐயா ஊர் சுத்த போயிருக்காரு, வந்த மாயா சாப்பாடு வேணும் பாரு, பசங்களை ஸ்கூலுக்கு சாப்பாடு போட்டு அனுப்பி விடணும். எத்தனை வேலை! ஆம்பளைகளை ஒரு செத்த உதவி பண்ணக்கூடாது, இந்த இந்த துணிமணி துவைக்கிற கொஞ்சம் அலசக்கூடாது, இந்த வீடு துடைக்கிறப்ப கொஞ்சம் ஹெல்ப் உதவி பண்ணக்கூடாது. ஐயோ ஐயோ, சொன்னா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஏய் நான் ஆம்பளடி அப்படிம்பாங்க. அவங்க அம்மா அப்பா அவங்கள ஆம்பளையா பெத்துட்டாங்க, நம்மள பொம்பளையா பெத்துட்டாங்க. நம்ம என்ன செய்யறது? வேலைக்கு போயிட்டு வந்து டயர்டில் தூங்கிட்டேங்க. இப்ப தேங்காய் சோறு வெந்துட்டு இருக்குது. இன்னும் நான் எப்ப சோறு வடிச்சு குழம்பு வச்சு அது வந்துருவாருன்னு, அது கரெக்டா அந்த டயத்துக்கு போடலைன்னா சண்டைக்கு வந்துருவாரு. என்னடி செய்யறன்னு சோறாக்காம குழம்பு வைக்காம அப்படின்னு சண்டைக்கு வந்துருவாரு. என்னத்த சொல்றது? நம்ம பொம்பளையா பிறந்தா இப்படிதான் இருக்குமா? எத்தனை பேர் வீட்டுல, உங்க வீட்டுக்காரர் எத்தனை பேர் வீட்டுல வேலை செய்யறாங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.